எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் வந்துட்டு ஃப்ரீயாக வந்து ஆரி எம்ப்ராய்டரி சொல்லித்தராங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். எந்த மாவட்டம் எல்லாமே அங்கே பார்த்தோம்னா வந்துட்டு இந்தியன் பேங்க் தான் லீட் பேங்க்கு. ஸோ அவங்களோட அஃபிஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். இந்த கோர்ஸ் பார்த்தோம்னா தர்மபுரி மாவட்டத்தில் தான் நடக்குது. தர்மபுரியில் இருக்கக்கூடிய கிராமப்புற மக்கள் யார் வேணாலும் இதில் போய் பயன்பெறலாம். தர்மபுரியில் இருக்கக்கூடிய ஆர்சிட்டி இன்ஸ்டியூட்டில் தான் நடக்குது. இதுதான் வந்து ஆர்சிட்டியோட அஃபிஷியல் லோகோ. ஸோ அதை வந்து கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா வந்துட்டு இந்த பயிற்சியோட விவரத்தை பற்றி பார்க்கலாம். பயிற்சியின் விவரம்: Free Aari Embroidery Course, இலவச ஆரி எம்ப்ராய்டரி பயிற்சி. இந்த கோர்ஸ் பார்த்தோம்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃப்ரீ தான். இதில் வந்துட்டு மெயினாக வந்துட்டு நூறு நாள் வேலை திட்டத்தில் இருக்கவங்க கூடிய குடும்ப உறுப்பினர்கள் யார் வேணாலும் போகலாம். சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இன்வால்வ் ஆகிருக்கு. ஸோ அவங்களோட அஃபிஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். பயிற்சி வந்து என்னைக்கு ஆரம்பிக்குதுன்னு பார்த்தோம்னா வந்துட்டு பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இந்த மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி வந்து ஆரம்பிக்குது. அடுத்தது பயிற்சி மொத்தம் எத்தனை நாட்கள்னு பார்த்தோம்னா முப்பது நாள். முப்பது நாளுமே வந்துட்டு ஃபுல் டே வந்து இருக்கும். ஃபுல் டே நீங்கள் போய் கற்றுக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது இதுக்குண்டான ஏஜ் லிமிட் பற்றி பார்க்கலாம். வயது வரம்பு பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கணும். அதுக்கு மேலேயும் போகக்கூடாது, அதுக்கு கம்மியாகவும் இருக்கக்கூடாது. அடுத்தது இதுக்குண்டான கல்வி தகுதி வந்து பார்க்கலாம். கல்வி தகுதி பார்த்தோம்னா எட்டாம் வகுப்பு மினிமம் வந்து படிச்சிருக்கணும். எயித்தாவது பாஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ வேணாலும் படிச்சிருக்கலாம். என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகணும் போய் கொடுக்கறதுக்கு, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்குன்னு பார்க்கலாம். ஆதார் கார்டோட ஜெராக்ஸ் ரெண்டு செட்டு, குடும்ப அட்டை ரேஷன் கார்டு ஸ்மார்ட் கார்டோட ஜெராக்ஸ் ரெண்டு செட்டு, டிசி நீங்கள் கடைசியாக என்ன படிச்சீங்களோ அதனுடைய டிசி செட் ரெண்டு செட்டு ஜெராக்ஸு. அடுத்தது பேங்க் பாஸ்புக்கு, அதில் பார்த்தோம்னா account number, I F S C code, M I C R code, இந்த மூணும் தெளிவாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா அந்த ஜெராக்ஸ் பேப்பர்லேயே இந்த மூணையும் எழுதி கொடுத்துருங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் கொண்டு போகணுன்னா, உங்கள் வீட்டில் யாராவது நூறு நாள் வேலை திட்டத்துக்கு போனாங்க அப்படின்னா எம்ஜிஎன்ஆர்ஜிஏன்னு சொல்லுவாங்க, ஓட வேலைன்னு சொல்லுவாங்க, அதனுடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸு, நீங்கள் போனீங்கனாலும் உங்களோட கார்டோட ஜெராக்ஸு, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து ஆறுலேருந்து ஏழு, இது எல்லாமே எடுத்துகிட்டு போகணும். தர்மபுரியில் ஆர்செட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். இந்தியன் வங்கி சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம், காதி கட்டிடம், ஆட்சியர் அலுவலக வளாகம், தொழிலாளர் உதவி ஆணையர் அலுவலக வளாகம் அருகில். அதாவது தர்மபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கலெக்டர் ஆஃபீஸோட பில்டிங்கில் தான் இருக்குது. அங்கே போயிட்டு வந்துட்டு பப்ளிக் ஒர்க் டிபார்ட்மெண்ட்டோட பக்கத்துலேயே வந்துட்டு இந்த இது இருக்குது, ஆர்சிட்டி இன்ஸ்டியூட்டு தர்மபுரியில். அங்கே போய் நீங்கள் வந்து இந்த ஃப்ரீ கிளாஸஸ் எல்லாமே கற்றுக்கலாம்.
தெரில அப்படின்னா கலெக்டர் ஆஃபீஸில் போய் கேட்டிங்கனாவே சொல்லுவாங்க ஆர்செட்டி எங்கே இருக்குன்னு. இப்போ வரக்கூடிய இமேஜ் பார்த்தோம்னா தர்மபுரி ஆர்செட்டிலேருந்து அவங்க நமக்கு அனுப்புன அஃபீஷியல் இமேஜ். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து இந்த கோர்ஸ் ரிலேட்டடாக வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் வரக்கூடிய இந்த லேண்ட்லைன் நம்பருக்கு கால் பண்ணி கேட்கலாம். அவங்க அட்டன் பண்ணிவிட்டு சாரும் மேமும் யார் அட்டன் பண்ணாலும் உங்களோட டவுட்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணி வைப்பாங்க. வேறு ஏதாவது கோர்ஸ் கற்றுக்கணும், அதை பற்றின டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் இப்போ வரக்கூடியது அஃபீஷியல் மொபைல் நம்பரு, தர்மபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆர்செட்டி இன்ஸ்டியூட்டோட அஃபீஷியல் மொபைல் நம்பரு, இந்த நம்பருக்கும் கால் பண்ணி கேட்கலாம். இந்த பயிற்சி மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னு பார்க்கலாம். பயிற்சி பொருட்கள் கொடுத்துருவாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. மதியம் நீங்கள் ஃபுட்டு கொண்டு போக தேவையில்லை, அவங்களே கொடுத்துருவாங்க. டீ பிரேக் அப்போ டீ ஸ்நாக்ஸ் வந்து கொடுத்துருவாங்க. பயிற்சியோட எண்டில் பார்த்தோம்னா லோன் டிஸ்கஷன்ஸ் வந்து நடக்கும். டிக் ஆஃபீஸ்லேருந்தெல்லாம் வந்து லோன் பற்றி சொல்லி கொடுப்பாங்க, எப்படி லோன் வாங்கி தொழில் பண்ணலாம் அப்படிங்கிறதும் சொல்லி கொடுத்துருவாங்க. கோர்ஸ் பார்த்தோம்னா மார்னிங் நைன் தேர்ட்டிக்கு ஆரம்பித்து ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் இருக்கும், ஃபுல் டே கோர்ஸு. இது ரிலேட்டடாக உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட்ஸ்லேயும் கேட்கலாம். Thank you all. Thanks thanks.